வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் கடந்த மாதம் பெரியார் நகரை சேர்ந்த ருத்ரேஷ் கஞ்சா விற்பனை தொடர்பாக ஏற்பட்ட மோதலில் பட்டப்பகலில் தாய் தங்கை கண்முன்னே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் எழில் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இதற்கிடையே ருத்ரேஷ் கொலைக்கு பழிக்கு பழிவாங்க அவரது ஆதரவாளர்கள் திட்டம் தீட்டி வந்ததாக தெரிகின்றது. இந்த நிலையில் பெரியார் நகர் முருகன் கோவில் வீதியில் உள்ள எழிலின் வீட்டின் மீது நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டை வீசி தாக்கினர். இதில் வீட்டின் கதவு சேதமடைந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த உருளையன்பேட்டை போலீசார் வீட்டின் முன்பு சிதறி கிடந்த துகள்களை சேகரித்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகத்தில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் புதிதாக ஏற்பட்டுள்ள ரீமால் புயல் உருவானதைத் தொடர்ந்து புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உட்பட ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனால் கடலோர வாழ்வு மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கவும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் சிந்தட்டிக் டிராக்கினை தடகள வீரர்களுக்கு அர்ப்பணிக்கும் வகையில் வெள்ளைக்கோடு அடிக்கும் பணி விறுவிறுப்பாக நடந்து வருகின்றது. புதுச்சேரி உப்பளத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம் கட்டப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரியில் புதுச்சேரிக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி இந்திரா காந்தி அரங்கில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் ரூபாய் ஏழு கோடி செலவில் நானூறு மீட்டர் செயற்கை தடகள ஓடுபாதை அமைக்க அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து சிந்தட்டிக் ஒட்டும் பணிக்காக ஆஸ்திரேலியாவில் இருந்து சிந்தட்டிக் டிராக் லேயர் கொண்டுவரப்பட்டது. ஆமை வேகத்தில் இப்பணி நடந்து வந்தது. ஒரு வழியாக அனைத்து பணிகளும் முடிந்தும் கூட விளையாட்டு வீரர்களுக்கு அர்ப்பணிக்காமல் வீணாகி வந்த நிலையில் தற்போது சிந்தட்டிக் டிராக்கினை தடகள வீரர்களுக்கு அர்ப்பணிக்கும் வகையில் வெள்ளைக்கோடு அடிக்கும் பணி விறுவிறுப்பாக நடந்து வருகின்றது. அடுத்த கட்டமாக மைதானத்தில் கிராஸ் பணியும் விரைவில் மேற்கொள்ளப்பட உள்ளது. புதுச்சேரி திருபுவனை பகுதியில் கஞ்சா உட்பட போதைப் பொருட்கள் வைத்திருந்த வடமாநில தொழிலாளியை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் இளங்கோ தலைமையிலான போலீசார் திருபுவனை பகுதியில் நேற்று இரவு தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி சாலையோரம் நின்றிருந்த நபரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ஜெய்பூஷ்ணஷினா என்பதும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து கஞ்சா மற்றும் புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் பெண் ஒருவரிடம் ரூபாய் பதினாறு லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அம்பாள் நகரை சேர்ந்தவர் தாட்சியாயினி. இவர் பொருட்கள் வாங்க ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ரூபாய் பதினாறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் ஆன்லைன் மூலமாக செலுத்தினார். ஆனால் அவர் அனுப்பிய பணம் தங்கள் கணக்கிற்கு வரவில்லை என தனியார் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த தாட்சியாயினி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்.
இதேபோல் ஆன்லைனில் பகுதி நேர வேலை வாங்கி தருவதாக கூறி வினிதாவிடம் ரூபாய் நாற்பத்தி மூன்றாயிரமும், மிஸ்ராவி என்பவரிடம் ரூபாய் எண்பத்தி ஒன்பதாயிரமும், புனிதவல்லி என்பவரிடம் ரூபாய் எண்பத்தி ஐந்தாயிரமும், ராஜராஜன் என்பவரிடம் ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரமும் மற்றும் காரைக்காலை சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவரிடம் ரூபாய் நாற்பத்தி மூன்றாயிரம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெட்ரோல் பங்கில் பணியாற்றிய ஊழியருக்கு இருசக்கர வாகனத்தை பரிசாக வழங்கிய நகைச்சுவை நடிகர் பாலாவுக்கு புதுவையில் பள்ளி மாணவர் ஒருவர் தாமே உருவாக்கிய சிறிய அளவிலான இருசக்கர வாகனத்தை பரிசாக வழங்கி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். சின்னத்திரை வாயிலாக லட்சக்கணக்கானோர் மனதில் இடம் பிடித்தவர் நடிகர் பாலா. இவரது சமூக சேவை பணிகள் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அந்த வகையில் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கும் இளைஞரின் வறுமையை உணர்ந்து இருசக்கர வாகனத்தை பாலா பரிசாக வழங்கினார். இது அனைவராலும் பாராட்டப்பட்டது. பாலாவின் இந்த மனிதநேயமிக்க செயலை பாராட்டும் வகையில் புதுச்சேரி சேலியமேடு கிராமத்தை சேர்ந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் ஜெகதீஷ் என்ற மாணவன் பயனற்ற தேங்காய், குருமி, சோளக்கதிர், பனை பொருட்கள் மற்றும் தென்னை நார், சுரைக்காய் குடுவை போன்றவற்றை கொண்டு கலைநயமிக்க வகையில் பாலா பரிசளித்த இருசக்கர வாகனத்தை தத்ரூபமாக உருவாக்கியிருந்தார். இந்த நிலையில் இன்று வில்லியனூர் ஆச்சாரிய கல்லூரி விழாவிற்கு வந்த நடிகர் பாலா மாணவன் ஜெகதீஷை அழைத்து பாராட்டி அவர் உருவாக்கிய கலைநயமிக்க இருசக்கர வாகனத்தை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டார். மேலும் அந்த மாணவனை ஊக்குவிக்கும் வகையில் கட்டி தழுவி அவரை பாராட்டியது கல்லூரி விழாவில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாலா, இதுபோன்ற பரிசு பொருட்களை பெறுவதற்கு நான் தகுதியானவனா என தெரியவில்லை. இருப்பினும் தம்பி உருவாக்கிய பொம்மை இருசக்கர வாகனத்தை மகிழ்ச்சியுடன் பெற்று செல்கிறேன். இதுவரை பெரிதாக உதவி எதுவும் செய்யவில்லை. இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என கூறினார்.
புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் பணி ஆணை வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் டிசிஎஸ் நிறுவனத்தின் அகாடமிக் முதுநிலை பொது மேலாளர் மற்றும் மனித வளத்துறை தலைவர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரன் ராமன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும பொருளாளர் ராஜராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வி எஸ் கே வெங்கடாச்சலபதி வரவேற்புரையாற்றினார். மற்றும் மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் முதல்வர் முனைவர் மலர்கன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் நடைபெற்ற கல்லூரி வளாக நேர்காணலில் எட்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் டிசிஎஸ், சிடிஎஸ், சோஹோ, மைக்ரோசாஃப்ட், ஹெக்ஸாவேர் போன்ற தொன்னூறுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். இந்நிறுவனங்கள் மாணவர்களுக்கு மூன்று லட்சம் முதல் பன்னிரண்டு லட்சம் வரை சம்பளம் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்பு மைய தலைவர் முனைவர் கைலாசம் வேலைவாய்ப்பு மையத்தின் செயல்பாடுகள், வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் விவரங்கள் மற்றும் இக்கல்லூரியில் வழங்கப்படும் பல்வேறு பயிற்சிகளை பற்றி விவரித்தார்.
தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், கல்லூரி இயக்குநர் வெங்கடாச்சலபதி, தலைமை விருந்தினர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரன் ராமன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் தேர்வு கட்டுப்பாட்டாளர், கல்லூரியின் அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியின் நிறைவாக வேலைவாய்ப்பு மையத்தின் பயிற்சி அதிகாரி முனைவர் மதுசூதனன் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியை வேலைவாய்ப்பு மையம் ஏற்பாடு செய்திருந்தது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பணேஸ்வரர் தேவஸ்தானத்தில் அமைந்துள்ள சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இன்று சுவாமி தரிசனம் செய்தார். தரிசனத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தவர், இந்த தேர்தல் வரலாறு படைக்கக்கூடிய தேர்தல் எனவும் இது தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளிக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய தேர்தலாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சிக்கு மோடி இருப்பதாகவும் மோடி மீது மக்கள் அதிக நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் அதனால் வரும் நான்காம் தேதி மாபெரும் வெற்றியை சந்திக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தீவிர இந்துத்துவவாதியாக வாழ்ந்தார் என அண்ணாமலையின் கருத்து குறித்து கேள்வி எழுப்பிய பொழுது, ஜெயலலிதா தீவிர ஹிந்துத்துவவாதியாக தான் வாழ்ந்தார் எனவும் அதிக கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தியதாகவும் பல கோவில்களை புனரமைத்ததாகவும் எனவே அவர் தீவிர ஹிந்துத்துவவாதியாக தான் வாழ்ந்தார் என தெரிவித்தார். திருவள்ளுவரை உலகளவில் எடுத்து சென்றது பாரதிய ஜனதா கட்சி எனவும் திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையம் அமைக்க உள்ளதாக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். திருநள்ளாறு கோவிலுக்கு வந்திருந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகனை புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வரவேற்றார். புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீகிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர் திரௌபதியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பக்காசுரனுக்கு சோறு போடுதல், திரௌபதி அர்ச்சுனன் திருக்கல்யாணம், அரவான் கடபலி, கோட்டை வளைத்தல் நிகழ்வு ஆகியன நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா நேற்று மாலை நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் மற்றும் ஏம்பலம் காங்கிரஸ் பிரமுகர் மோகன்தாஸ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
புதுச்சேரி அருகேயுள்ள சிங்கிரிக்குடியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் பிரம்மோற்சவ விழா முன்னிட்டு நடைபெற்ற திருத்தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். புதுச்சேரி அருகே சிங்கிரிக்குடியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் பல்வேறு வாகன சேவையுடன் நரசிம்மர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட லட்சுமி நரசிம்மர் தேரில் வைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருத்தேரினை முக்கிய வீதிகளின் வழியாக இழுத்து சென்றனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்து நரசிம்மரை வழிபட்டனர். வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற தெப்பல் உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் பிரம்மோற்சவ விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வந்தது. முக்கிய நிகழ்வான ஆடம்பர பிரம்மாண்ட தேர் திருவிழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திருக்காமீஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கோவில் குளத்தில் அமைக்கப்பட்ட தெப்பலில் அமர்ந்து காட்சியளித்தார். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. மேலும் தெப்பல் உற்சவத்தை கண்டுகளிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனம் அடுத்த மன்னார்சாமி கோயில் மொலசூர் சாலையில் உள்ள ஒரு வீட்டில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுபானம் கிடைப்பதாக வெளியான வீடியோ வைரலாகி வருகிறது. திண்டிவனம் சாலை மன்னார்சாமி கோவில் மொலசூர் சாலையில் ஆஷா பவுண்டேஷன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பாண்டிச்சேரியில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான மதுபானங்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைப்பதாக ஒருவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். மேலும் அறுபது முதல் ஆயிரம் வரை உள்ள அனைத்து சரக்குகளும் இந்த இடத்தில் கிடைக்கும் எனவும், மேலும் ஒயின் ஷாப்பில் சென்றால் கூட நிற்க வேண்டும், ஆனால் இங்கு எந்த நேரத்திலும் எளிதில் சரக்கு கிடைப்பதாகவும், குடிமகன்களின் தேவை அறிந்து எந்த நேரத்திலும் கொடுப்பதாகவும் கூறுகிறார். மேலும் இந்த பகுதியில் ஏழு முதல் எட்டு வருடங்களாக இந்த வீட்டில் சரக்கு விற்பதாகவும், இவர்கள் மீது போலீசார் இதுவரை பெரிய அளவில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அப்படி எடுத்தாலும் இரண்டு நாட்கள் மட்டுமே போலீஸ் காவலில் உள்ளார்கள். மீண்டும் வந்து சரக்கு விற்பனை செய்வது தொடர்கதையாக உள்ளதாகவும், இதனை விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளர் பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறுகிறார். தற்போது இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அருகே இருசக்கர வாகனத்தில் போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு எஸ்கேப்பான ஹெல்மெட் அணிந்த இளைஞர்களின் வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அருகே உள்ள அனுமந்தை பகுதியில் மரக்காணம் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது புதுச்சேரியில் இருந்து சென்னை நோக்கி இருசக்கர வாகனத்தில் இரண்டு இளைஞர்கள் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வேகமாக வந்தனர். போலீசாரை கண்டவுடன் சிறிது தூரத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு அவர்களுக்கு எதிர்ப்புறமாக இருந்த வயல்வெளிக்குள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அதிவேகமாக பறந்து சென்றனர். மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை பிடிக்க முயற்சித்து ஏமாற்றம் அடைந்தனர். இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மது போதை வஸ்து பொருட்கள் எடுத்து சென்றதன் காரணமாக போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு சென்றார்களா என கேள்வி எழுந்துள்ளது. காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் கணபதி செட்டிக்குளம் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது.
புதுச்சேரி மற்றும் நல்வழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் கணபதி செட்டிக்குளம் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகீலா வரவேற்புரையாற்றினார். இம்முகாமில் தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் தலைமை தாங்கினார். மருத்துவ அதிகாரி வினோதினி பொதுமக்களிடையே காசநோய் தடுப்பூசியின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். சுகாதார உதவியாளர் மதிவாணன் மற்றும் கிராமப்புற செவிலியர் திருப்பம்மாள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர் பச்சையம்மாள் மற்றும் தரவு நுழைவு ஆபரேட்டர் கேசவன் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இம்முகாமிற்கு திரளான பொதுமக்கள் வருகை தந்து பயன்பெற்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.